அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு புத்தாண்டின் முதல் நாள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நாள் ஜனவரி ஒன்றாம் தேதி. எப்போதுமே மாதந்தோறும் வரக்கூடிய முதல் நாள் அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இது ஆங்கில புத்தாண்டின் முதல் நாள் அப்படிங்கும்போது இன்னும் ஒரு தனி சிறப்பு வாய்ந்த விசேஷம் மிகுந்த நாளாகவே பார்க்கப்படுது. இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரங்கள் குறித்து தொடர்ந்து ரெண்டு நாட்களாக நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்குறேங்க. அதில் குளிக்கிற தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பேஸ்ட்டை ரெடி பண்ணி கலந்து குளிங்க, உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பணமழை பொழியும் என்பது குறித்தும் இன்றைக்கி அவசியம் வாங்கி வைக்க வேண்டிய மூன்று பொருட்கள் குறித்தும் ஒரு பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். நீங்கள் அந்த வீடியோவை லேட்டாக தான் பார்த்தீங்க அப்படிங்கும்போது அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுடைய முகம் கை கால்லாம் கழுவிக்கிட்டிங்கன்னாவே போதும், அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு மூன்றாம் பிறை தரிசனமும் இருக்கிறதுனால க குறிப்பிட்ட பொருளை அரிசி பானையில் வந்துட்டு மறைச்சி வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப தாந்திரிக பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். அது நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் பணமும் பெருகும், நகையும் சேரும், தானியத்திற்கும் எந்த ஒரு பஞ்சமும் வராது அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர இன்னைக்கு நமக்கு இரவு பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள்லேருந்து பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தில் அபிஜித் நட்சத்திரமானது வர இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்மளுடைய கோரிக்கையை கேட்கும்போது அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும் என்பது குறித்தும் தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேன். நான் மேலே சொன்ன வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நமக்கு எப்போதுமே ஒரு தீராத ஒரு தேவையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பண தேவை தான். அதனால் இந்த பரிகாரமும் பண தேவைக்கு உண்டானதாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் அவங்க அவங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பண கஷ்டம் அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்குது. மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அவங்க வந்து ஏதாவது ஒரு பண கஷ்டத்தில் நிச்சயம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. தேவைக்கு பணம் கிடைக்காத மாதிரி ஒரு சூழ்நிலை, கையில் வந்து பணம் நிற்க மாட்டேங்குது, வீண் வரிய செலவுகள் ஏற்படுது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பண கஷ்டம் நிச்சயம் வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையுமே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியில் செய்யும் போதுமே உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அதுவும் இது மாதத்தின் முதல் நாள், வருடத்தின் முதல் நாள், பிறைச்சந்திர தரிசனம் எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள நீங்கள் எப்போ இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாலும் சரி, உடனடியாகவே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது மூன்று விதமான பொடிகள் வந்து தேவைப்படுது. மூணுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பொடிகள் தான். நான் உங்களுக்கு வேற ஒரு ஆப்ஷனும் வந்து சொல்கிறேன். ஒருவேளை இப்போ நான் சொல்கிற அந்த மூணு பொடியில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இல்லை அப்படிங்கும்போது அதுக்கு சப்ஸ்டியூட்டாக நீங்கள் நான் ஆப்ஷன் சொல்கிறேன் இல்லையா, அதை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. சரி, அது என்னென்ன பொடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பொடி வந்து பட்டை பொடி, அதாவது சின்னமன் பவுடர்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இப்போல்லாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே இந்த பட்டை பொடி வந்து கிடைக்குதுங்க. உங்களுக்கு அது மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சிறு துண்டு பட்டையை எடுத்துட்டு அதை நல்லா வந்து கல்லில் போட்டு கொட்டியோ இல்லை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சோ ஒன்றா ரெண்டாக ஒரு பவுடர் மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசாங்க பொடி. தசாங்கம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சாம்பிராணி போடுறதுக்கு பயன்படுத்துவோம். அதாவது நிறைய பேர் வீட்டில் இப்போ யூஸ் பண்ணுவீங்கன்னு தான் நினைக்கிறேன், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அது பார்த்திங்கன்னா மைல்டான ஒரு பவுடர் மாதிரி இருக்கும். அதுக்கு வந்துட்டு கோன் மாதிரி ஒரு ஷேப்பும் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம அந்த பவுடரை நல்லா வந்து அமுக்கி வச்சுட்டு கீழே வச்சு தட்டணும் அப்படிங்கும்போது அந்த ஷேப்லேயே வந்து அற்புதமாக வந்து கிடைக்கும். அதை நம்ம அப்படியே வந்து லைவாக ஏற்றி வைக்கலாம். ஏற்றி வச்சோம்னா அதுலேருந்து வரக்கூடிய புகையானது நல்ல ஒரு நெய் தெய்வீக நறுமணம் மிகுந்ததாக வந்து இருக்கும்னு சொல்லலாம். அந்த தசாங்க பொடி தான் நமக்கு அடுத்ததாக வந்து தேவைப்படுது. முதல் பொடி வந்து பட்டை பொடி, அடுத்ததாக பார்த்திங்கன்னா தசாங்க பொடி. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது பொடி வந்து தேவைப்படுது. இப்போ நான் சொன்ன மூணுமே நல்ல நறுமணம் மிகுந்த பொருள் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் இல்லைங்கும்போது நீங்கள் வந்து ஏலக்காய் பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் சொன்ன இந்த மூன்று பொருட்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அது இல்லைன்னா மட்டும் நீங்கள் வந்து பச்சை கற்பூரமோ அல்லது ஏலக்காய் பொடியோ வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூணு பொடியும் நீங்கள் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே ஒவ்வொரு பிஞ்ச் எடுத்துக்கோங்க. இப்படி உங்களுடைய கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து எடுத்தால் எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு பிஞ்ச் எடுத்து உங்களுடைய வலது கையில் வச்சுக்கோங்க, ரைட் ஹேண்டில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இது உங்களோட கையில் வச்சுட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்படி செய்வதன் மூலமாக நமக்கு பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உங்களுடைய மனசில் வந்து கொண்டு வந்துக்கோங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா நம்பிக்கை சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் வந்து இதில் இந்த பொடியை வச்சா பணம் வந்துருமா, இதை பண்ணுனா பணம் வந்துருமா, நீங்கள் எத்தனை கோடி வச்சுருக்கீங்க அப்படின்னுட்டெல்லாம் வந்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் கேட்டுட்ருக்காதீங்க. இது வந்து ஒரு ஆன்மீக தகவல் சொல்கிற கூடிய ஒரு சேனல். இதில் வந்துட்டு சில தாந்திரிக பரிகாரங்கள் வந்து நான் சொல்லி தான் ஆகணும். அதில் வந்து பலனடைஞ்சவங்கன்னு பார்க்கும்போது நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து விதண்டாவாதமாக ஏதாவது ஒன்று வந்து பேசணுமேன்ட்டு வந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க லைஃப்பில் வந்துட்டு இதை செஞ்சு பார்க்காம இதனுடைய அற்புதம் வந்து அவங்களுக்கு தெரியாது. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதை வந்து செய்யுங்க. நாளைக்கு வந்துட்டு வேற எதுவும் இதில் கமெண்ட்ல வந்துட்டு இதை பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க. இப்போ வந்து இந்த பொடி உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்க. நிறைய பணம் வீட்டில் பீரோவில் எல்லாம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. இல்லைனா money flow money grow, money flow money grow, money flow money grow இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு. பண வரவுக்காக மட்டுமே சொல்லக்கூடிய சுவிட்ச் வேர்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் எண்ணிக்கை கணக்கெல்லாம் பார்க்காம எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் இந்த பொடியை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பீரோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு இப்போ அதுக்குள்ளே லாக்கரில் தான் நீங்கள் பணம் நகையெல்லாம் வைப்பீங்க அப்படிங்கும்போது அதையும் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல் ஃபோர்ஸாக வந்துட்டு அந்த பீரோக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இந்த பவுடரை வந்துட்டு ஊதி விடுங்க. நல்லா வந்து ஊதி விடுங்க. இது அங்கே இருக்கிற நகை பணம் எல்லாத்து மேலேயும் வந்துட்டு படட்டும். மிச்சம் இல்லாமல் வந்துட்டு நீங்கள் ஊதி விடுங்க. ஒருவேளை உங்களுக்கு பீரோவில் பணம் வைக்கக்கூடிய பழக்கம் இல்லை, எங்கள் வீட்டில் பீரோவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேறு எங்கே வந்து பணம் வைப்பீங்க? ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்துட்டு சின்ன சின்ன டப்பாவில் சம்படத்தில் இந்த மாதிரியெல்லாம் வந்து பணத்தை வந்து சேர்த்து வைப்பாங்க. சில பேர் சாமி ரூமில் பர்ஸு தனியாக வச்சுட்டு அதுக்குள்ளே வந்துட்டு சேர்த்து வைப்பாங்க. சில பேர் கபோர்டில் வந்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எங்கே நீங்கள் பணம் வச்சுருந்தாலும் சரி, பர்ஸு ஹேண்ட்பேக்காக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இந்த பொடியை வந்துட்டு நீங்கள் ஊதி விடுங்க. இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இதை யார் செஞ்சாலும் நிச்சயமாக அவங்க வீட்டில் வருடம் முழுவதும் பணத்திற்கு எந்த ஒரு பஞ்சமும் வராது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம யூஸ் பண்ண பொடிக்கு சக்தி உண்டு, நம்ம செய்யக்கூடிய நாளுக்கு சக்தி உண்டு, நம்ம பயன்படுத்திய இந்த சுவிட்ச் வேர்டுக்கு சக்தி உண்டு. மூன்று சக்தியும் ஒன்றா சேர்ந்து உங்கள் வாழ்க்கையவே வந்து மேஜிக் போட்ட மாதிரி மாற்ற போகுது. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.